அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜே கிருஷ்ணாராவ். இன்றைக்கி கொடுக்குற பதிவு என்னென்னா, சாதாரணமாக சொல்லுவாங்க, ஐயா எனக்கு தனாதிபதி தசை வந்துச்சு, பிரமாதமாக இருந்தது, பாக்யாதிபதி தசை பிரமாதமாக இருந்தது, அதே நேரத்தில் லக்னாதிபதி தசை நல்லா இருந்தது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது கரெக்டு, நடக்கிறது தான் நடக்கணும். சரி, ஒருத்தர் என்னை கேட்டார், ஐயா எனக்கு ஆறு கூடியவன் தசை வருது, அதை நினச்சாவே எனக்கு ரொம்ப யோசனை ஆயிடுச்சு, நல்லா நடக்குமா, என்ன செய்யும்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கிறேன்னாரு. அப்போ தான் நான் கேட்டேன், ஐயா ஆறு கூடியவன் எட்டு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் தசை வரலாம், அதே மாதிரி நீச்ச தசையும் வரலாம், இதெல்லாம் வந்ததுன்னா வாரி வாரி கொடுக்கும். அப்போ சிரித்தார், என்ன சார் ஏதோ எனக்கு திருப்திக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாரு. இல்லையா இருக்கட்டும், முதல்ல பேசுவோம், உன்னுடைய லக்னம் என்னான்னு கேட்டேன். மேஷ லக்னம்னாரு. சரி, என்ன தசை வருது? எனக்கு இப்போ புதன் தசை வருது. சரி, புதன் மூணு ஆறு கூடியவன் தசை ஜாதகத்தில் பார்த்தேன், பன்னெண்டில் அவருக்கு நிற்கிது நீச்சம். ஒரே வார்த்தை சொன்னேன், ஐயா பிரமாதமாக வருவ, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோயம்புத்தூர்கார், என்ன சார் பன்னெண்டில் இருக்குது, இது வேற பிரமாதமாக வரேன்றீங்க, என்னவோ ஆண்டவன் விட்ட வழின்னாரு. ஆண்டவன் விட்ட வழியோ அம்பாள் விட்ட வழியோ, இது உன்னுடைய தலையெழுத்து, அம்மனுடைய அனுகிரகம், நீ வந்து தீர்வ. ஆறு கூடிய தசை பன்னெண்டில் நீ பாருன்னு சரின்னு கேட்டுட்டு போனார். அதுக்கப்புறம் கேள்விப்பட்டேன், பிரமாதமாக வந்துட்டார் அவர். ஆமாம், அட்டகாசமாக பணம், நல்ல தொழில், நிறையா லாபம், நல்லா சம்பாதிச்சார் அவர். எப்படின்னா, பொதுவாக லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் தசை வந்ததுன்னா அந்த தசை அவன் ஆறு எட்டு பன்னெண்டுலேயே நிற்கணும். இப்போது சப்போஸ் இப்போது நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த லக்னம்னு வைங்க, இந்த லக்னம் எட்டு கூடியவன் தசை வருதுன்னு வைங்க, குரு தசை. சரி, இந்த எட்டு கூடியவன் தசை ஆறில் இருக்குதுன்னு வைங்க, கண்டிப்பாக வேலை செய்யும். ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் நிச்சயமாக வேலை செய்யும். என் அனுபவம் நான் பார்த்துருக்கிறேன். சரி, இந்த லக்னம்லாம் சும்மா எக்ஸாம்பிள் தான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த லக்னம்னு வைங்க. இந்த லக்னத்துக்கு எட்டு கூடியவன் தசை சனி தசை, ரைட்டு. இதே இந்த சனி இந்த குரு இல்லத்தில் இருந்ததுன்னு வைங்க, ஆறில் கண்டிப்பாக யோகம் செய்யும், கவலையே வேணாம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் தசை ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து நடந்ததுன்னா நிச்சயமாக பெருத்த யோகம் வாரி வாரி கொடுக்கும். சரி, அதே நேரத்தில் இப்போது இந்த லக்னம்னு வைங்க, மீன லக்னம். சரி, இந்த மீன லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சூரியன், சிம்மம். இந்த சூரியன் இதே சனி இதே சூரியன் இதே சனி இல்லத்தில் இருந்ததுன்னு வைங்க, தசை நடக்குது, கண்டிப்பாக நல்லது செய்வான். சனி சூரியன் ஆகாது, சூரியன் வீட்டில் தண்ணி இருந்தால் ஆகாது, அதெல்லாம் தீம் இருக்குது. இருந்தாலும் இவன் ஆறு கூடியவன் பன்னெண்டில் இருந்தால் இந்த சூரியன் கண்டிப்பாக அந்த தசை யோகத்தை செய்யும், கவலையே வேணாம். அதே போல் இப்போது சொல்கிறேன் பாருங்க. இப்போ பொதுவாக இந்த லக்னம்னு வைங்க, கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்துக்கு இந்த கும்ப லக்னத்துக்கு பன்னெண்டு கூடிய சனி இங்கே ஆறில் போடுங்க. கும்ப லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் சனி. இதே இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சந்திரன். சந்திர தசையோ சனி தசையோ வந்ததுன்னா யோகத்தை தான் செய்யும். சந்திர புத்தியோ சனி புத்தியோ வந்தாலும் யோகத்தை செய்யும். பொதுவாக என்னன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் கவலையே படாதீங்க, அவன் வாரி வாரி கொடுப்பான். என் அனுபவத்தில் நான் பார்த்தாச்சு. அதே மாதிரி நீச்சம், இந்த நீச்ச தசை இருந்து பாருங்க, அதுவும் சாதாரணமானதல்ல. அந்த நீச்ச தசை இப்போ இந்த லக்னம் ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு எட்டு கூடியவன். இந்த எட்டு கூடியவன் யார்? குரு. இந்த மகரத்தில் அவன் நீச்சம். இந்த தசை வந்ததுன்னா பிரமாதமாக வருவான், சேலஞ்ச் பண்ணுவேன், நினைத்தது நடக்கும் நீச்சம். ஆமாம், இந்த குருவும் பிரமாதமாக கொடுக்கும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் தசை வருதுன்னு பயப்படவே பயப்படாதீங்க. அதே மாதிரி நீச்ச தசை வருது பயப்படாதீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படின்னா பெரிய யோகத்தை தான் கொடுக்கும். நீச்ச தசைன்னா அவன் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவனாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்து நீச்சமானா தசை கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும், அதில் சந்தேகமே இல்லை. எப்படி இது இன்னொரு லக்னம் கூட நான் போடுறேன்.
மேஷ லக்னம் வைங்க, எட்டு கூடியவன் யார்? செவ்வாய். இந்த எட்டு கூடியவன் கடகத்தில் நீச்சமானான்னு வைங்க, வாரி கொடுப்பான். கேரண்டியாக சொல்கிறேன். எட்டு கூடியவன் ஆறு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் நீச்சமாகி அந்த தசை வந்ததுன்னா தைரியமாக இருக்கலாம், அமக்கலமாக இருக்கும், வண்டி வாகனத்தோடு இருப்பான். ஆமாம், அதாவது பாக்யாதிபதி, சுகாதிபதி, லாபாதிபதி, பஞ்சமாதிபதி இந்த தசையெல்லாம் இருந்தாலும் இது இன்னும் ஒரு படி மேலே கொடுக்கும். அந்த மாதிரியான ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் ஒரு பெரிய யோகக்காரங்க. அதே மாதிரி நீச்சம் யோகமான தசை அதெல்லாம். ஆகவே நீங்கள் கவலையே படாதீங்க. ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் தசை நீச்ச தசை அப்படின்னு கவலையே படாதீங்க. அம்பாள் அனுகிரகம் அருமையாக பிரமாதமாக பெரும் புகழோடும் சொத்து சுகத்தோடும் அட்டகாசமாக வருவீங்க சொல்லி நன்றி, வணக்கம்.